எங்களை துரத்திய ஒவ்வொருவர் முகத்திலும் காரி துப்பிய சந்தோஷம் எனக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒருத்தர்கிட்ட பேசினாலே ஒன்று அவங்க ஜாதி சொல்லிடுறாங்க, இல்லைன்னா நாம் என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு கேவலமான சூழலில் தான் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்தில் ஜாதி என்னன்னு கேட்குறான். இதுதான் நம்ம முரண்பாடு. வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களே ஒரு ஜாதிக்கு தலைவனாக தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே தோராயமாக நானூற்றி அறுபத்தி மூணு ஜாதி இருக்குது. அதில் ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஏழு கிளை ஜாதி இருக்குது. அவன்லாம் அமைதியாக இருக்கிறதுனால தான் சில சில்லறைங்க சத்தம்லாம் ரொம்ப பெருசாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அது அழியும் ஒளியும், ஜாதியை உடைப்போம்.
எங்களுடைய வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். வலி என்பது சாதி வலி வந்து ரொம்ப கொடுமையான வலி. அந்த வலியை வந்து நீங்களும் வந்து இதை அனுபவிங்க. நம்ம ஆர்ட் மூலமாக சொல்ல வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டுருக்கோம். அடிமை என்பதை அவனுக்கு கற்பி அவன் கிளந்தெழுவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிமை என்பதை கற்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நமக்கு உரிமையை இன்னொருத்தங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய உரிமை நான் இப்படி இருக்கணும் அப்படின்றத நான் என்னுடைய வாழ்வின் அடிப்படையில் நான் இதை செயல்பட செயல்படுவேன் செயல்படுத்துவேன்.
எத்தனையோ மேடைகளில் ஏறியிருக்கேன். பட் இது எனக்கு நிறையா உணர்ச்சி வசப்பட வைக்கிற ஒரு மேடை. இதை நான் நாடகமாகவே பார்க்கல. நிறைய நிஜங்கள் காலம் காலமாக நம் மனதிற்குள் இருந்த ஒரு பெரிய மனக்குமுறல், வலி, வேதனை, இதையெல்லாம் இங்கே கொட்டப்பட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் கடந்து வந்த மனிதர்களை எல்லாம் எனக்கு முன்னால் நினைவு கொண்டு வந்தது இந்த படைப்பு. எங்கள் ஊரில் நான் பார்த்த குட்டியப்பனும் புண்ணியவதியும் மாசாணமும் இப்படி நிறைய பேர் நினைவுக்கு வந்தாங்க. நான் என் நண்பர்களோடு சேர்ந்து ஜாதியை ஒழிப்போம், மனிதம் வளர்ப்போம் அப்படின்னு ஒரு நாடகம் போட்டது. அந்த நாடகத்துக்காக சுற்றி வளைக்கப்பட்டு ஆதிக்க ஜாதியினராலும் மேல் ஜாதி என்று சொல்லிக் கொள்பவர்களாலும் நாங்கள் துரத்தப்பட்டோம். அன்னைக்கு திருப்பி அடிக்க சக்தி இல்லை. ஆனால் இந்த படைப்பின் மூலமாக எங்களை துரத்திய ஒவ்வொருவர் முகத்திலும் காரி துப்பிய சந்தோஷம் எனக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒருத்தர்கிட்ட பேசினாலே ஒன்று அவங்க ஜாதி சொல்லிடுறாங்க, இல்லைன்னா நாம் என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு கேவலமான சூழலில் தான் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா வந்து கை கொடுக்கும்போதே தன்னுடைய பேருக்கு பின்னால் ஜாதியை சேர்த்துக்கிட்டு கை கொடுக்குறவங்க தான் நிறைய பேரை பார்த்துருக்கோம். பள்ளிகளுக்கு போனால் ஒரு ஆசிரியர் சொல்கிறாரு, சார் ஒரு குறிப்பிட்ட கலர் கயிறு கட்டியிருக்காங்க சார், அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதியாக பிரிஞ்சு தான் சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லுறாரு. பள்ளியில் மட்டுமில்லை, கல்லூரிக்கு போனாலும் கல்லூரியிலும் இதே நிலை. எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு வலி, ஒரு பெரிய வேதனை.
ஜாதியை மீண்டும் கையில் எடுப்போம், ஒரு பெரிய படைப்பு படைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்துக்கு ஒரு ஒரு ஆய்வு புத்தகத்தை எடுத்தோம். தென்னிந்திய குலங்களும் குடிகளும் அப்படின்னு ஒரு புக்கு, ஏழு வால்யூம் எனக்கு வந்து தஞ்சை பல்கலைக்கழகத்துலேருந்து அனுப்புகிறாங்க. எடுத்து ஆய்வு செய்யும்போது தமிழ்நாட்டில் மட்டுமே தோராயமாக நானூற்றி அறுபத்தி மூணு ஜாதி இருக்குது. அதில் ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஏழு கிளை ஜாதி இருக்குது. ஒரு கிளை ஜாதிக்கு பத்து தலைவன் இருக்கான். அந்த பத்து பேத்துக்குள்ளே ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த முரண்பாட்டுக்குள்ளே எங்கே இருக்கான் தமிழன்? எங்கே இருக்கான் மனுஷன்? ஜாதி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களே ஒரு ஜாதிக்கு தலைவனாக தான் இருக்காங்க. இதுதான் நம் சூழல். ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்தில் ஜாதி என்னன்னு கேட்குறான். இதுதான் நம்ம முரண்பாடு. இதையெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா மீண்டும் இளைஞர்கள் எழ வேண்டும். இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. இளைஞர்கள் தான் ஒழிக்க முடியும். ஏன்னா இந்த ஆய்வில் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு ஜாதியிலையுமே ஜாதி வேண்டான்னு சொல்கிறவன் தான் மெஜாரிட்டியாக இருக்கான். அவன்லாம் அமைதியாக இருக்கிறதுனால தான் சில சில்லறைங்க சத்தம்லாம் ரொம்ப பெருசாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அது அழியும், ஒளியும், ஜாதியை உடைப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம், வெல்வோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு வந்த எல்லா தோழர்களுக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிறைய இயக்குநர்கள், அப்புறம் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. தாமிரா அண்ணன், ஜெக ஜெகநாதன் சார், அப்புறம் வந்து மீரா கதிரவன், இந்த மாதிரியான, அப்புறம் சுசீந்திரன், இந்த மாதிரி வந்து சினிமா சார்ந்த பிரபலங்கள் கூட வந்து இந்த நாடகத்தை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இதோட நோக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப எளிமையானது தான். எங்களுடைய வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். வலி என்பது இந்த சாதிய வலி. சாதிய வலி வந்து ரொம்ப கொடுமையான வலி. அந்த வலியை வந்து அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மட்டும் பிறந்தா மட்டுமே வந்து அனுபவிக்கக்கூடியது கிடையாது. நீங்களும் வந்து இதை அனுபவிங்க அப்படின்றது தான் நம்ம ஆர்ட் மூலமாக சொல்ல வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டுருக்கோம். இந்த நாடக வடிவத்தை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போகிற வேலையை நீங்கள் தான் செய்யணும். ஏன்னா வந்து இவங்க ஜெபி மன்றமும் மற்றும் ஸ்ரீஜித் தோழர்களும் வந்து இந்த நாடகத்தை பல்வேறு இடங்களில் மேடை ஏற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதை வந்து நம்ம ஒவ்வொரு நகரங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் வந்து இந்த நாடகத்தை வந்து நம்ம வந்து மேடை ஏற்றலாம். அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவைப்படுது. ரொம்ப சிம்பிள் தான். அடிமை என்பதை அவனுக்கு கற்பி அவன் கிளர்ந்தெழுவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிமை என்பதை கற்பித்து ரொம்ப நாள் ஆச்சு நமக்கு. இன்னும் வந்து நம்ம கிளர்ந்து எழவே இல்லை. தொடர்ந்து வந்து நான் அடிமை, நான் அடிமை, நான் அடிமைன்னு சொல்கிறதுல இல்லை, நம்முடைய உரிமை யார்கிட்ட போயிட்டு கேட்குறோம் அப்படின்றது வந்து நிறைய கொஸ்டின் இருக்குது. உரிமையை இன்னொருத்தங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய உரிமை நான் இப்படி இருக்கணும் அப்படின்றத நான் என்னுடைய வாழ்வின் அடிப்படையில் நான் இதை செயல்பட செயல்படுவேன், செயல்படுத்துவேன் அப்படின்றது தான் நமக்கு தேவையான ஒரு அவசியமான ஒரு இந்த நேரத்தில் ஒரு கொள்கையாக முடிவாக நம்ம எடுக்க வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உரிமையை நாம் எடுத்துக்கலாம். உரிமை எனது உரிமை, ஓகேவா? இதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறது. தயவு செஞ்சு இந்த பிரச்சனை கையால் மலமல்லும் இழிவு அப்படின்றது இன்னியும் வந்து தொடரக்கூடாது. இதை முடிவு கட்டணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய நோக்கம், எல்லோருடைய நோக்கம். இதை எல்லார்கிட்டையும் ஏற்ற மாதிரி டிஸ்கஷன் ஓப்பன் ஆகணுன்றது மட்டும்தான் இதோட முக்கியமான நோக்கமே. டிஸ்கஷன் மட்டுமே தான் இது பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும், பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். இப்போ திவ்யா பாரதி இயக்குன கக்கூஸ் வந்து பெரிய அளவு ரீச் இருக்குது இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட்ரி. ஏன்னா ஆர்ட்டுக்கு மட்டுமே தான் ஆர்ட்டுக்கு மட்டுமே தான் மிகப்பெரிய வலிமை இருக்குது. இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆர்ட்டுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்குது. அந்த ஆர்ட்டை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நீலம் ப்ரொடக்ஷனோட மிக முக்கியமான எண்ணம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இவங்க ஜெயராணி கூட சேர்ந்து சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அதனால் இந்த ஆர்ட்டை நம்ம கையில் எடுப்போம். ஆர்ட்டின் மூலமாக மாற்றத்தை நம்ம நிறைவேற்றுவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். மாற்றம் வந்தே தீரும். நம்முடைய உரிமையை நம்ம கையில் எடுப்போம். மகிழ்ச்சி.
வணக்கம். நான் ரொம்ப ரஞ்சித்தில் சொல்லிட்டேன், எனக்கு எனக்கு பாலிடிக்ஸ் ஆகாதுங்க, நாங்கள் படம் பண்ணுறோம், நீங்கள் பாலிடிக்ஸ் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லுவேன். எப்பயும் பொலிட்டிக்கலாக கான்சியஸ் இல்லாமல் இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்குதுன்னு பார்த்தா ஒரு வகையில் ஒரு பொறுப்பற்ற ஒரு உதாசனம் தான். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறேன் இப்போ நான். ஏன்னா நம்ம அஸ் அ டேரக்டராக நாங்கள் சொசைட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு கடமை இருக்குது. ஸோ எங்கள் ஜென்ரேஷனில் ரஞ்சித் வந்தது எங்களுக்கு ஒரு பெருமை தான். ஏன்னா ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி நடந்தது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்குறேன். நாங்கள் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அது இந்த ஷோ பார்க்கும்போது இது பார்க்கும்போது அதான் ரசித்தேன்னு சொல்ல முடியாது, ஒரு அதிர்வு ஏற்பட்டுச்சு. அது ஸோ அது உள்ளே இறங்குறது என்னோடய ஒர்க்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகும், என்னோடய கருத்துக்களையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். உண்மையாக நான் அதை அதை தாண்டி ரொம்ப அருமையான ப்ளே இது. அதெல்லாம் பாலிடிக்ஸ் தாண்டியும் அருமையான ப்ளே, டைரக்டருக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணீங்க. நன்றி. நன்றி.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த நாட்டில் நடந்துகிட்ருக்கு. விவசாய பிரச்சனை, ஜல்லிக்கட்டு உரிமை, தமிழர் உரிமை இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம பொது பிரச்சனையாக கருதுகிறோம். கருதி அந்த விஷயத்துக்காக நாம் திரண்டு வந்து போராடுற ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இந்தியாவின் ஆறு லட்சம் கிராமங்களும் ஊராகவும் சேரியாகவும் இருக்க சூழலில் இவ்வளோ முன்னேறின காலத்திலையும் சாதி குழுக்களாக, சின்ன சின்ன இனக்குழுக்களாக நாம் எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிற இந்த நாட்கள்லையும் நாம் சாதியை வந்து ஒரு பொது பிரச்சனையாக கருதாமல் அதை தலித் மக்களோட பிரச்சனையாக மட்டுமே பார்க்குறது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. ஒரு படித்த சமூகத்துக்கான ஒரு அறிகுறியே அது கிடையாது. ஸோ இதை வந்து நாங்கள் ஜாதியை ஒரு பொது பிரச்சனையாக கருதி ஒரு பொது சமூகத்தை சென்சிடைஸ் பண்ணுற நோக்கத்தோடு தான் இந்த ஜெய்பீம் மன்றம் அமைப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கு. எவ்வளவோ அமைப்புகள் இருக்குது, எவ்வளவோ கட்சிகள் இருக்காங்க.
எவ்வளோ விஷயங்களுக்காக நம்ம போராடவும் செய்கிறோம். ஆனால் சாதி ஒழிப்பை ஒரு முதன்மை செயல் திட்டமாக வச்சு இங்கே யாருமே வேலை செய்யலை. அதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த ஜெய்பீம் மன்றத்தை தொடங்கி முதல் நிகழ்வாக இந்த மஞ்சள் நாடகத்தை வந்து அரங்கேற்றியிருக்கோம். எல்லார்கிட்டையும் நான் முன்வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, சாதிங்கிறது தலித் மக்களோட பிரச்சனை அல்ல. அம்பேத்கர் சொல்கிறாரு, சாதிங்கிறது ஒரு மனநோய். அந்த மனநோயால் பீடிக்கப்பட்டிருக்க நாம் எல்லாரும் இந்த பொது சமூகம் அதில் இருந்து விடுபட்டு சாதி ஒழிப்பை மையப்படுத்தி அந்த உணர்வோடு நாம் வந்து நம்மளோட செயல்பாடுகளை வடிவமைச்சுக்கணும் அப்படின்னு இங்கே இருக்க தலைவர்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். சாதியை ஒழிப்போம், கையால் மலமல்லும் இழிவுக்கு உடனே முடிவு கட்டுவோம். நன்றி.
ஏனுங்கன்னா அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சாரு, கரண்ட்டை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சாருங்கன்னா, இந்த ஜாதி கருமத்தை யாருங்கண்ணா கண்டுபிடிச்சாரு அப்படின்னு கேட்பாரு மணிவண்ணா. எங்க ஊருக்கு போனப்போ, அண்ணா நீங்க என்னங்கண்ணா அவசரப்பட்டு அப்படி பேசிட்டீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னேன், எங்களுக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், தேவைப்பட்டா கழட்டி அடிக்கவும் தெரியும் அப்படின்னு. ஒரே ஒரு சட்டம் மட்டும் வரட்டும், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஜாதிக்காரன் செப்டிக் டேங்கில் இறங்கணும்.